பாதுகாக்க எனக்கு ஒரு துணை இல்லையே, என் பெற்றோர் இருந்திருந்தால் நான் இப்படி கஷ்டப்பட வேண்டாமே, எல்லாராலும் இப்படி புறக்கணிக்கப்படுகிறேனே என்று வருந்துகிறீர்களா? உங்களுக்காக இன்றைய God's Gift சங்கீதம் 91:1. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். மனிதர்களால் நிரந்தரமாக உங்களை பாதுகாக்க முடியாது. உலகத்திலுள்ள எவரையும் சார்ந்து வாழ்ந்தால் ஒரு நாள் உங்களை தனியாக விட்டுவிட்டே போய்விடுவார்கள். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தால் அது நிரந்தரமாக இருக்கும். கர்த்தருடைய மறைவிலே நாம் இருக்கும்போது பொல்லாப்பு நமக்கு நேரிடாது. அவருடைய நிழல் நமக்கு துணையாக வரும். சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிற யாவரையும் உம்முடைய பாதுகாப்பிலே வழி நடத்தும். உமது நிழலிலே அவர்கள் அனுதினமும் தங்கவும் வழி நடக்கவும் தனிமை என்ற வருத்தம் மறைந்து போகவும் செய்யுமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.